எத்தனை தடவை உன்னை மன்னிப்பார்? ஆண்டவர் சொன்னாரு, ஏழு எழுபது தடவை மன்னிக்க சொன்னார். அவர் அவர் மன்னிப்பேன்னு சொல்லல, உன்னை மன்னிக்க சொன்னார். இது நீங்க புரியணும். ஏன்னா அவர் சொல்றார், நான்
ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து.
ஆமென். ஆ சரி, ஆமென், ஆ ஆமென். ஆ சிலுவையில் அறைந்து, அதாவது நீ செய்கிற பாவத்து நிமித்தமாய், நீ செய்கிற அக்கிரமத்து நிமித்தமாய், நீ செய்கிற கீழ்ப்படியாமை நிமித்தமாய் அவரை மறுபடியும் மறுபடியும் சிலுவையில் அறைகிறாய். ஆனபடியினால் நீ புதுப்பிக்கிறது கூடாத காரியம். யோசிக்கிறியா? அப்புறம் எப்படி உனக்கு இந்த தைரியம் வருது? தரது யாரு தெரியுமா? பிசாசு. நான் ஜெபிச்சிருவேங்க, ஜெபத்துல தாறுமாறா வருது, ஜெபத்துல உட்கார்ந்து பிசாசு போராடுறான். ஆனா சொல்றது என்ன தெரியுமா? நான் ஜெயிச்சிருவேங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர்ல எல்லார்ட்டையும் இருக்குது இந்த எண்ணம். ஏன்னு கேட்கிறேன், உனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட கடவுளா இருக்கிறது யார் தெரியுமா? உன் தேவனா இருக்கிறது யார் தெரியுமா? இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. அவன் உனக்குள்ள தேவனா இருக்கிறபடினால் நீ அவனை நம்புற.